ம்
ஐயோ, இப்பதான் வெளில போயிட்டு வந்தியாயா?
ஆமா மலரு, அதான் வந்தேன்.
என்னய்யா திடீர்னு மீசையெல்லாம் வழிச்சு வச்சிருக்க?
ஏன்டி எவ்வளோ அழகா இருக்கு தெரியல, சூப்பராக இருக்குல்ல? நான் நீ கூட நினச்சேன் எப்படி மீன் எல்லாரும் மீசை மீசை வச்சுட்டேன் மீசை வச்சுட்டாங்க. சரி ஒரு நாள் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு எடுத்தா எல்லாரும் சொல்றாங்க அழகா இருக்குங்கிறாங்க, ம் சூப்பராக இருக்குங்கிறாங்க. ம்
மந்தி குரங்கு மாரி இருக்கு மூஞ்ச பாக்க.
மந்தி குரங்கா? ஏ
என்னய்யா உன் திடீர்னு உன் மூஞ்சி இவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு?
ஏண்டி ஏண்டி என் மூஞ்ச பார்க்கறதுக்கு எனக்கு நீ நீ வேற மந்தி குரங்குங்கிற. ஏன் நல்லா தான் இருக்கு, நீ வேற ஷேவிங் பண்ணி அழகா இருக்கு. மீசை எடுத்து பார்ப்போம்னு எடுத்து பார்த்தேன்டி, நல்லா தான் இருக்கு. அப்போ இதுக்கு என்ன இந்த மாதிரி தான் இருக்க போகிற கொஞ்ச நாளைக்கு. மீசெல்லாம் வச்சுக்கிற மாதிரி இல்லை, அழகா அழகா இருக்கு, சின்ன பையன் மாதிரி தான் இருக்கிறேன்.
என்னய்யா திடீர்னு உன் மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கு?
கட கடல் வரண்டி, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான், உள்ளே மிருகம் வெளியே.
அப்படிதான்யா இருக்கு பாக்கிறதுக்கு.
அப்படிதான் இருக்கு. என்ன கேட்டுட்டு மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கு தானே?
ஆமாயா ஆமாயா.
வெளில சொன்னா வெக்க கேடு, கம்முன்னு நீ யாரடி நீ?
ஏயா என்னயா செஞ்ச அப்படி?
குளிக்கிற சோப்பு இருக்கா
ஆமாயா, நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன் உன்கிட்ட.
கேளு. உங்களுக்கெல்லாம் இருக்கு குளிக்கிற சோப்பு, நம்ம தான் தனித்தனியாக குளிக்கிறோமே.
ஆமா,
உனக்கெல்லாம் இருக்கு குளிக்கிற சோப்பு, எனக்கு குளிக்கிற சோப்பு தீர்ந்து போச்சு. பல்லு விளக்குற பேஸ்ட்டை கோல்கேட்டை போட்டு மூஞ்ச கழுவண்டி, அதான் பளிச்சுட்டு இருக்கு. ஏன் வியாபாரம் எப்படி இருக்கு? நீ ஒரு ஆளடி நீ.
அதான் மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கா?
ஆமா, வெளில சொன்னா வெக்க கேடு, கம்முன்னு நீ வேறடி நீ. எல்லாம் பட்ஜெட் தான் காரணம். ஆ நீ வேற என்னத்த பண்றது? சரி சரி இப்போ மலரு,
ஏயா
காலைல இன்னொரு ஊத்து தெரியுமா?
ஏன் என்ன நடந்தது?
அது ஏன்டி நீ வேற? நீங்களாம் கோயிலுக்கு போயிட்டீங்களா?
ஆமா.
நாக்கா என்ன செஞ்சேன் அப்படின்னும் போது என்னடா அது ஒன்றும் போது பல்லு பட்டு கைக்கு கையில வந்துச்சு.
ஏயா
என்ன தெரியல, இது போல வந்துருக்குமோ என்ன இந்த பூச்சி போல தெரியல, டொப்புன்னு கையில வந்துச்சு. அஜய் பல்லு எடுத்து போட்டு பேப்பர் வச்சு தர ஒருத்தர் பேப்பர் எடுத்து படிச்சு பார்க்குற ஒரு ஜோக்கு போட்டு தாண்டி.
அப்படி என்னயா ஜோக்கு?
ம் ப பல்லும் உழுவுது. அந்த ஜோக்கு எடுத்து படிச்சா பல்லுக்கும் நாக்குக்கும் என்ன சம்பந்தங்கிறத பத்தி ஜோக்கடி காமெடி அது.
ஓஹோ அப்படியா?
ம் எத்தனை பல்லு இருக்கு? முப்பத்தி ரெண்டு இருக்கா?
ஆமாயா.
பல்லு சொல்லிச்சான் நாக்குக்கிட்ட,
ஆ
நாங்க முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கோம்.
ஆ.
நாக்க ஜாக்கிரதையா இரு, ஏடா கூட பண்ண அப்படியே முப்பத்தி ரெண்டு பேரும் அப்படியே வச்சு நசுக்கிடுவோம் தெரியுமா, காணா போடுவ நினைச்சான். அதுக்கு வந்து காணா போடுவேன்னு சொன்னதுக்கு காணா போடுவேன்னு வச்சு சொல்லிச்சான்.
நாக்கு என்ன சொல்லுது?
ஓ அதுக்கு நாக்கு சொல்லிச்சான் சொல்லிச்சு, நீங்க முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கலாம், நான் வந்து ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டேன் உங்க முப்பத்தி ரெண்டு ஒரே குத்த குத்தி கையில எடுத்துருவாங்க தெரிஞ்சுக்க வந்துச்சான் நாக்கு.
என்ன சொல்லுச்சு? ஆ. ஆ. அப்ப ஜாக்கிரதையா இருந்துக்கியா?
ஆமா, முப்பத்தி ரெண்டு பேர்.
என்கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையா பேசு.
ம் ஏன்?
நான் ஏடா கூடமா பேசுனீன்னா அப்பளக்கட்டை எடுத்து ஒரே அடி அடிச்சு முப்பத்தி ரெண்டு பல்லு க கழண்டிட போகுது.
ஆமா ஆமா.